அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வே, உன்னை போற்றி புகழ்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது, அவங்க குடும்பத்தாரின் மீதும் உன் அருளை பொழிவாயாக. ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலன் சுப்ஹானக ஃபகீனா அதாபன்னார். யா அல்லாஹ், இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, நீ மகா தூய்மையானவன். நரக நெருப்பின் வேதனையிலிருந்து என்னை காத்தருள்வாயாக. ரப்பனா இன்னக மன் துத்ஹிலன் நாரா ஃபகத் அஹ்ஸைதஹு வமா லில்லாலமீன மின் அன்சார். யா அல்லாஹ், நீ எவரை நரக நெருப்பின் புகுத்துகிறாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவாக்கி விட்டாய். மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை. ரப்பனா இன்னனா ஷமீனா முனாதியன் யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும் ஃபாமன்னா ரப்பனா ஃபஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். யா அல்லாஹ், உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று ஈமானின் பக்கம் அழைத்தவரின் அழைப்பை செவிமடுத்து நாங்கள் திடமாக ஈமான் கொண்டோம். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தீமைகளை எங்களை விட்டு அகற்றி விடுவாயாக. இன்னும் எங்களுடன் ஆன்மாக்களை சான்றோர்களுடைய ஆன்மாக்களுடன் கைப்பற்றுவாயாக. ரப்பனா வஆத்தினா மா வஅததனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். யா அல்லாஹ், இன்னும் உன் தூதர்கள் மூலமாக எங்களுக்கு நீ வாக்களித்ததை தந்தருள்வாயாக. எங்களுக்கு கியாம நாளில் எங்களை இழிவுபடுத்தாது இருப்பாயாக. நிச்சயமாக நீ வாக்குறுதி மாறுபவன் இல்லை. யா அல்லாஹ், என்னுடைய வாழ்வை தன் கைவசம் வைத்திருப்பவனே, என்னுடைய அனைத்து காரியங்களையும் தன் பக்கம் திருப்பவனே, யா அல்லாஹ், என்னுடைய மகிழ்ச்சியும் துக்கமும் உன் கரத்திலே தான் இருக்கிறது. ரப்பே, என் உள்ளத்தின் மன அழுத்தத்தை நீக்கி மகிழ்ச்சியை உருவாக்குவாயாக. யா அல்லாஹ், என் உள்ளத்தின் குதூகலத்தை உருவாக்குவாயாக. யா அல்லாஹ், படைப்பினங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தாலும் நீ எனக்கென எழுதியுள்ள நலன்களைத் தவிர வேறு நலன்கள் அவர்களால் கொண்டு வர முடியாது என்றும், படைப்பினங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தாலும் நீ என் மீது விதித்துள்ள துன்பங்களைத் தவிர வேறு துன்பங்கள் அவர்களால் கொண்டு முடியாது என்று நான் ஈமான் கொண்டிருக்கிறேன். அந்த ஈமானை உறுதிப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், கருணையாளனே, என்னுடைய உள்ளத்தின் பல தேவைகள் இருக்கிறது. அவற்றை உன்னை தவிர வேறு யாரிடமும் சொல்ல முடியாது. நீ குன் ஆகுக என்றால் அவைகள் உடனே ஆகிவிடும். ரஹ்மானே, ரஹீமே, ஆற்றல் மிக்கவனே, எங்களின் துன்பங்கள் நீங்க, எங்கள் நோய்கள் குணமாக, எங்களின் தேவைகள் நிறைவேற, எங்களின் கடன்கள் நிறைவேற குன் என சொல்லுவாயாக. உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே மட்டும் உதவி தேடுகிறோம். இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளை விதித்தருள்வாயாக. நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்கிறோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.